குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அதாவது கோரக்ஷநாத் தீர்த்த யாத்திரைலாம் முடிச்சுட்டு ஸ்ரீராஜ்யத்துக்கு போகிறாரு. அப்போது போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கலிங்கான்ற நாட்டியக்காரியை பார்க்குறாரு. அப்போ அந்த கலிங்கான்றவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழுவாக போயிட்டுருக்காங்க ஸ்ரீராஜ்யத்துக்கு. அப்போது கோரக்ஷநாத் கேட்குறாரு, நீங்கள்லாம் யார், எங்கே போயிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு கலிங்கா சொல்கிறாங்க, நாங்கள் எல்லாரும் வந்து ஸ்ரீகள் ராஜ்யத்துக்கு போயிட்டுருக்கோம். அங்கே போய் நடனம் ஆடி பாட்டு பாடி பணம் சம்பாதிக்க போகிறோம் நாங்கள் அப்படின்னு வந்து கலிங்கா சொல்கிறாங்க. அப்போது கோரக்ஷ்நாத் சொல்கிறாரு, நானும் உங்களோட வரேனே, என்னையும் அழைச்சிட்டு போகிறீங்களா அப்படின்னு கோரக்ஷ்நாத் கேட்குறாரு. அதுக்கு கலிங்கா சொல்கிறாங்க, எங்கே உங்களால் பாட முடியுமா, தபலா வாசிக்க முடியுமா, எங்கே எங்கே செஞ்சு காட்டுங்க பார்க்கலாம் அப்படின்னு கலிங்கா கேட்குறாங்க. உடனே கோரக்ஷ்நாத் என்ன பண்ணுறாருன்னா, தன்னோட ஜோல்னா பையிலிருந்து விபூதியை தூக்கி போட்டு உடனே அந்த மந்திரத்தால் பாட ஆரம்பிக்கிறாரு, தபலா வாசிக்கிறாரு. கோரக்ஷ்நாத் பாட பாட அங்கே இருக்கிற அந்த காட்டில் இருக்கிற மரங்களும் சேர்ந்து பாடுது, மா கிளைகளும் சேர்ந்து பாடுது. இதெல்லாம் பார்த்த க கலிங்கா ரொம்ப ஆச்சரியம் அடைகிறாங்க, எவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு துறவி அப்படின்னு. அப்புறம் கலிங்கா சொல்கிறாங்க, சரி நீங்கள் கோரக்ஷ்நாத் நீங்கள் எங்கள் கூடயே வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது கலிங்கா சொல்கிறாங்க, அந்த ஸ்ரீகள் ராஜ்யத்துக்கு வந்து எந்த ஆண்களும் அனுமதி கிடையாது. அப்போது கலிங்கா வந்து என்ன பண்ணுறாங்க, கோரகுக்கு பூர்வ பேரையும் வச்சு பெண் வேஷம் இட்டு கோரகிருஷ்ணா அழைச்சிட்டு போகிறாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீராஜ்யத்துக்கு எல்லாம் மொத்தமாக கிளம்பி போயிட்டுருக்காங்க. அப்போது போகிற வழியில் கலிங்கா சொல்கிறாங்க, அனுமானோட மூச்சு காத்தால் பெண் பெண்கள் எல்லாருமே கர்ப்பம் தணிக்கிறாங்க. அதால் ஸ்ரீ ஸ்ரீகள் ராஜ்யத்தில் வந்து பெண்களுக்கு மட்டும்தான் உயிர் வாழ முடியும், ஆண்கள் யாரும் உயிர் வாழ முடியாது அப்படின்னு சொல்லி கோரக்ஷரை நினச்சி கலிங்கா வந்து ரொம்ப கவலைப்படுறாங்க. அதுக்கு கோரக்ஷ சொல்கிறாரு, என்னால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது, நான் உங்ககிட்ட பணமும் கேட்க மாட்டேன், ரெண்டு வேளை உணவு மட்டும் கொடுங்க அப்படின்னு கோரக்ஷ சொல்கிறார். அப்போது கோரக்கர் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, வஜ்ராஸ்திரம், மோகனாஸ்திரம், ஈஸ்பர் சாஸ்திரம், நாகாஸ்திரம். அதாவது வஜ்ராஸ்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தகர்க்க இயலாத மிக கடுமையான ஒரு மந்திர ஆயுதம். இதற்கு எதிரிடை மாற்றாக ததுசி முனிவரின் முதுகெலும்பான வஜ்ராயுதம் ஏந்திய இந்திரனின் இந்திராஸ்திரம் அப்படின்னு கருதப்படுது. இந்த ரெண்டாவது வந்து விபக்தாஸ்திரம். பூமியிலிருந்து பல வந்தமாக பிரிக்கும் ஒரு ஆயுதம். பூமியில் ஒட்டிக்கொள்ள வைக்கும் ஈஸ்பர்சா ஈஸ்பர்சாஸ்திரத்துக்கு இது எதிரடி மாற்றாக கருதப்படுகிறது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா மோகனாஸ்திரம். மோகனாஸ்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மோகனாஸ்திரம் என்று அழைக்கப்படும் இது மோகத்தில் ஆழ்த்தி வசியப்படுத்தி திக் பிரம்மை ஏற்படுத்தி ஏற்படுத்தக்கூடிய ஆயுதம். இதற்கு மோகினி அவதாரம் எடுத்த விஷ்ணு அஸ்திரம் எதிரி மாற்றாக கருதப்படுகிறது. நான்காவதாக பார்த்தீங்கன்னா நாகாஸ்திரம். நாகம் கை கால்களை பின்னி கொள்வது போல் செய்திடும் ஆயுதம். நாகத்திற்கு எதிரியான கருட பகவானின் கருடாஸ்திரம் இதற்கு எதிரடை மாறாக மாற்றாக கருதப்படுகிறது. அதால் இவற்றை எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ராஜியின் எல்லை எல்லையில் கோரக்ஷர் வந்து பிரயோகம் செய்கிறார். அப்போ அனுமான்ஜி என்ன பண்ணுறாருன்னா, ராமேஸ்வரத்துலேருந்து வராரு ஸ்ரீகள் ராஜ்யத்துக்கு. இவர் வஜ்ராஸ்திரால வந்து பார்த்திங்கன்னா அனுமான் வந்து மூச்சடைகிறார். ஈஸ்பர்சாஸ்திரனால் பார்த்தீங்கன்னா பூமியில் ஒட்டி கொள்கிறாரு. அப்படியே ஒட்டிக்கிறாரு, நகரவும் முடியல இவரால். மோகனாஸ்திரத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திக்பிரமை உண்டாயிற்று. நாகாஸ்திரத்தால் வந்த பாம்பு அவரை சுற்றி கொண்டது. இது மாதிரியா நான்கு அஸ்திரத்தால் அனுமானால் எங்கேயும் நவரவும் முடியல, மரணமும் அவருக்கு நெருங்கிறது. அப்போது வந்து அனுமான் என்ன பண்ணுறாருன்னா ராமனை வந்து நினச்சிக்கிறாரு. அப்போது ராம் ராமன் வந்து காட்சி கொடுத்து அவரை வந்து அந்த வஜ்ராஸ்திரத்துலேருந்து விடுதலை செஞ்சிடறாரு. அப்புறம் இவர் வந்து விபக்தாஸ்திரத்தினால் நாகாஸ்திரத்தை நீக்கினார். விஷ்ணு அஸ்திரத்தினால் மோகினி அஸ்திரத்தையும் கருட அஸ்திரத்தினால் நாகாஸ்திரத்தையும் விடுதலை விடுதலை செஞ்சிடறாரு அனுமான். அப்போ அனுமானை பார்த்து கேட்குறாரு, ஏன் என்ன ஆச்சு அனுமான் உனக்கு, யார் உனக்கு இதை மாதிரியா காரியத்தை செஞ்சது அப்படின்னும் போது, நாத்து சம்பத்தை சேர்ந்தவங்க என்னை வந்து இது மாதிரியா பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது ராமர் வந்து ஞான திருஷ்டியால் பார்க்குறாரு. வந்திருக்கவர் யார் அப்படின்னு பார்த்தா சாட்சாத் ஹரிநாராயணன் அவதாரம் கோரக்ஷநாத் தான் வந்திருக்காரு. அப்போது ராமபிரான் சொல்கிறாரு, அனுமான் நீ யார்கிட்டேயும் இந்த நாத்து சம்பிரதாயத்தை சேர்ந்த யார்கிட்டேயும் நீ வந்து தொல்லை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி, உனக்கு என்னதான் பிரச்சனை அனுமான் அப்படின்னு ராமர் கேட்குறார். நான் ஸ்ரீகள் ராஜ்யத்துக்கு போகணும், அங்கே வந்து மச்சிநாத்து மைனாக்கினிக்கு நான் வந்து வாக்கு கொடுத்துருக்கேன், அதில் மச்சிநாத்து உன் கூட இருப்பார் அப்படின்னு. இவர் வந்து கோரக்ஷ்நாத் வந்து இவரை வந்து அழிச்சுட்டு போகவே இவர் வந்திருக்காரு, அதை தடுக்க தான் நான் கிளம்பிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ ராமபிரான் சொல்கிறாரு, சரி நம்ம ரெண்டு பேரும் பிராமண வேடம் போட்டுக்கிட்டு வேடம் போட்டுக்கிட்டு நம்ம போய் கோரக்ஷரை பார்க்கலாவா அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் பிராமண வேடம் வேடம் போட்டுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. கோரக்ஷனை வந்து அங்கே வந்து பார்த்திங்கன்னா தவ நிலையில் இருக்கிறாரு. அப்புறம் தவம்லாம் முடிஞ்சிட்டு அப்புறம் இவர் வந்து நீங்கள் யார் அப்படின்னு கேட்கும்போது, உங்களால் எங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும், உங்களால் அது முடியுமா அப்படின்னு வந்து இவங்க ரெண்டு பேரும் கேட்குறாங்க. அதற்கு கோரக்ஷரை கண்டிப்பாக என்னால் முடியும், இல்லை முதல்ல செய்வேன்னு சொல்லுங்கள், அப்புறம் தான் நாங்கள் வந்து ஒத்துப்போம் அப்படின்னு அனுமனும் ராமரும் சொல்கிறார். அப்போது கோரக்கர் வந்து நினைக்கிறாரு, இவங்க ஸ்ரீராஜ்யத்துக்குள்ளே வர முடியாது, ஆண்களுக்கு வந்து இங்கே ஆண்கள் இங்கே நடமாடினாவே அவங்களோட உயிர் போயிடும், அப்படி இருக்கும்போது இவங்க வந்து எப்படி அப்படின்னும் போது சாஷ்டாங்க இவர் என்ன பண்ணார், கோரக்ஷ்நாத் வந்து ராமரோட பாதத்தில் விழுந்து வணங்குறாரு. அப்புறம் ராமரும் அனுமரும் காட்சி கொடுக்குறாங்க. காட்சி கொடுத்து ராமபிரான் சொல்கிறாரு, கோரக்ஷ்நாத் நீ போய் அங்கே மச்சிநாத்தை அழைத்து செல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு வந்து கோரக்ஷ்நாத் சொல்கிறாரு, அதாவது நாங்கள் எல்லாமே வந்து ஒரு துறவிங்க, நாங்கள் நாங்கள் எல்லாருமே சம்சாரத்தில் வந்து ஈடுபட முடியாது, கண்டிப்பாக நாங்கள் போய் தான் ஆகணும், அவர் அழைச்சின்னு தான் நான் போவேன் இங்கேருந்து அப்படின்னு சொன்னோன்னே அனுமானுக்கு வந்து கோவம் வந்து யுத்தம் செய்யலாம் அப்படின்னும் போது ராமர் வந்து சொல்கிறார், இதெல்லாம் வேணாம் அனுமான், விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு ராமரும் அனுமான்ஜியும் கிளம்பி அவங்க இடத்துக்கு போயிடுறாங்க. இந்த கதைகள் மூலியமா உள்ள கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அனுமானை எப்படி ராமர் வந்து அந்த அஸ்திரங்கால காப்பாற்றினாரோ, நம்மளும் எவ்வளோ கர்மால சிக்கி இருந்தாலும் நம்ம குருவை வழிபட வழிபட அந்த கர்மாலாம் ஒன்றுமே இல்லாமல் போயிடும். இதுதான் உண்மை. அதால் நம்ம வந்து எப்போவுமே கர்மாவை நினச்சிக்கிட்டு நம்ம பயப்பட தேவையே இல்லை. இறைவனை நம்ம வந்து கையெடுத்து கும்பிட்டாலே போதும், அவரோட மந்திரத்தை வந்து எப்போவுமே நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தாவே போதும். இந்த கலியுகத்தில் நம்ம கர்மா வந்து விடுபடலாம். குரு கடாட்சம் பரிபூர்ணம், குரு கடாட்சம் பரிபூர்ணம், குரு கடாட்சம் பரிபூர்ணம். மீண்டும் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன். ஓம் நமோ ஆதேஷ் ஆதேஷ் அலக் நிரஞ்சன்.